மலையாள ஆக்டர் மாரி இருக்கியா? ஆமா, அப்படிதான் இருக்கு.
அப்படியா இருக்க?
ஆமா. ஆ ஆம் டாடி மாத்தி கொஞ்சம் ஹைலைட் வச்சு. இருக்கீங்களா? சரண்யா, எஸ்கே இருக்கீங்களாம்மா? சாப்பிட்டீங்களாடா? Thank you so மச்டா.
SK SK. அண்ணே அவர் எதையும் சொல்றத நம்பாதீங்க.
டீ குடிக்கிறேன்.
இந்த கீழ வந்துட்டாரு பாரு அவரு. அண்ணே அவரு சொல்றத நம்பாதீங்க.
ராமா?
அவரு புலிக்குட்டி தம்பி பூனைக்குட்டி அப்படிதான் பேசுவாரு. என்னப்பா? ஒரு பொண்ணு வேணா 5 பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கன்னு கமெண்ட் பண்ற. ஆ? இதெல்லாம் அதுவும் விழி மூடும் வேளையில்.
டாடிமா சும்மா
ஆ? அக்காவுடைய ஃப்ரெண்டு. யாரு மாமா சரண்யான்னு கேட்கணும்.
சரண்யான்னு ஒருத்தவங்க வருவாங்க ராம். அவங்க தான் இப்போ வந்தாங்கன்னு நெனச்சேன் நானு. அவங்க பேரு எஸ்கேன்னு தான் சொல்லுவாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் டைம் அவங்க பிஃபோர் 9க்குள்ள தான் வருவாங்க. டேல ஃபுல்லா வருவாங்க. காலேஜ் படிக்கிறாங்க. சென்னை தான் நெனைக்கிறேன். காலேஜ் போறாங்க.
நீ தானே சொன்ன ராம். மாமா உங்களுக்கு ஒரு பொண்ணு பத்தாது இன்னொரு மேரேஜ் பண்ணுங்க அப்படின்னுட்டு. உனக்கு ஒரு பொண்ணு செட் ஆகாது ராம். நீ எனக்கு கொடுத்த சாபத்தை விட நான் உனக்கு குடுக்குற சாபம். அத வச்சுக்கின்னு நீ சந்தோஷமா இரு. டீ சாப்பிடுறியா? ஹாய் ஹாய் வாங்க வாங்க.
அகில்.
அகில். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அக்கா இங்க பாருங்க.
டீ குடிக்கிறேன் ராம்.
அந்த அந்த ராமு சொல்ற எதையும் நம்பாதீங்க. Good night Dharmaraj.
Good night.
ஏன் கூட அந்த யமன போடல? யம தர்மராஜ்ன்ட்டு. செம பேர் போங்க உங்களுக்கு. பயங்கரமா இருக்கு. இவர் WhatsAppல இருக்கிறாரு.
யாரு?
WhatsAppனா எல்லாரும் தான் இருப்பாங்க. ராம் போட்டிருக்கிறது.
<laughs>
ஏன் ராம் தப்பு தப்பா ஏன் ராம் கமெண்ட் பண்ணிருக்க? நான் WhatsAppல தான் இருக்கேன். இந்த அவர் எஸ்கேவும் வாட்ஸ்அப் தான். அன்புராஜா அவரும் WhatsAppல இருக்காரு. ஹாய் வா வா வா.
உலகமே வாட்ஸ்அப் தான் இருக்கு.
ஆமா, உலகமே WhatsAppல இருக்கு. என்ன மட்டும் WhatsAppல இருக்காருன்னு போட்டிருக்கியே.
அதுவும் ஃபியூச்சர்ல காசு புடிக்குவாங்களாம். அதை யூஸ் பண்றதுக்கு கூட காசு கட்டணுமா, பே பண்ணணுமா?
சொல்லு ராம் சொல்லு.
మాట్లాడిన తర్వాత అది మ్యూట్ పెట్టినాడు, దీంట్లో చెప్తాను.
ம்.
ఇప్పుడు లేదు, ఇప్పుడు ఎవరు లేదు చెప్తాను.
டாடி டீ நெறையா போட்டேன். ஆமா. தோ
<laughs>
தெரியுதா? இதே நமக்கு பத்தாது. நமக்கு ஒரு ஜக்கு இல்ல ஒரு சொம்பு தான். அண்ணே அவரு சொல்றத எதையும் நம்பாதீங்க. இந்த TN 44 47 இருக்கு பாருங்க. எஸ்கே எஸ்கே, அன்பு, அகில் எல்லாரும் அவர் சொல்றத நம்பவே நம்பாதீங்க. இந்த ராம் பேசுறதெல்லாம் சரியில்ல. எப்ப பாத்தா டீ குடிச்சுன்னு இருக்கிறேன். நான் போயிட்டு அது மாரி பண்ணுவேனா? ஏன்பா நீ வேற? எப்ப பார்த்தாலும் சரக்கு அடிச்சியா, சரக்கு அடிச்சியான்னுட்டு.
எவன்டா அது?
எஸ்பி.
யாரு?
அன்புராஜ்.
அவன் ஒரு ஃபேக் ஐடி. அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காத.
இல்லையே, அவர் நல்லா தானே கமெண்ட் பண்ணாரு.
கிடையாது, அவன் ஒரு ஃபேக் ஐடி. நேத்து என்னென்ன சொல்றான் அவன் உன்ன?
எந்த ஊர் ப்ரோ எஸ்கே? எந்த ஊரு? யார் எந்த ஊரு சொல்லு.
<laughs> அடிச்சு விடு ராம், அப்படி தட்டி தூக்கு. எல்லாம் என்னத்துக்கு விளக்கெண்ணெய்ங்க தப்பா கமெண்ட் பண்ற எவனா இருந்தாலும் தட்டி தூக்கிடணும், அவ்வளவுதான்.
யார் எந்த ஊரு சொல்லு. ராம் சொல்லு. நானா? நான் சென்னைப்பா அகில். அந்த ராம் மட்டும் துபாய் பக்கத்து தெருல இருக்காரு. மேல அந்த TN 47 போட்டிருக்கு பாரு. அவரு. நீங்க எந்த ஊரு அகில்? சொல்லுங்க. ஸ்மோக், ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கா? அந்த கீழ TN 47 இருக்காரு பாருங்க. A to Z இருக்கு அவருக்கு. அண்ணே அவரு சொல்றத எதையும் நம்பாதீங்க. ஏன்னா அவரு பூனைக்குட்டி தம்பி, புலிக்குட்டி அவரு.
సరే, మా కొంతసేపు మ్యూట్ పెడతావా?
ம்.